வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சி எம்பிக்களின் பாதுகாப்பு தொடர்பில் அவையில் கூச்சல் குழப்பம். நுண், சிறிய மற்றும் நடுத்தர கடன்களை செலுத்த சலுகை காலம் அவசியம். கடமைகளை பொறுப்பேற்றார் புதிய கணக்காய்வாளர் நாயகம். இலங்கையின் வகுப்பறைகளில் 16 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் வெளியான தகவல். இலங்கை மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை, இந்தியா விளக்கம். பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்தல் அரசாங்கத்தின் விசேட அறிவிப்பு. பாதாள உலகத்தை நிலைகுலையச் செய்த ரொஹான் ஒலுகல தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. மத தலைவர்களை இழிவுபடுத்தி பேசும் சில அமைச்சர்கள் வன்மையாக கண்டிக்கும் பேராயர்.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு தொடர்பில் மீண்டும் நாடாளுமன்றத்தில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. பாராளுமன்ற நிலையற்கட்டளை 22 முதல் வரவின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்கள் இன்று ஆரம்பிக்கப்பட்டது.
அச்சந்தர்ப்பத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார எழுப்பிய ஒழுங்கு பிரச்சினை ஒன்றின் போது இந்த கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. அப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார சமர்ப்பித்த தனக்கிருக்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறித்து இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பலர் எழும்பி நின்று இது தொடர்பில் பேசிய நிலையில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. அச்சந்தர்ப்பத்தில் அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டாரவுக்கு கட்சியின் உள்ளக பிரச்சினையினாலேயே உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அதற்கு பதிலளித்த நிலையில் குழப்பம் அதிகரிக்க சபாநாயகரின் தலையீட்டில் அவை நடவடிக்கைகள் வழமைக்கு கொண்டுவரப்பட்டது.
நாட்டில் சுமார் 11 லட்சம் நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் காணப்படுகின்றனர். இவர்கள் 45 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை பெற்றுத் தருகின்றனர்.
மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 52% பங்களிப்பை இவர்கள் நல்கின்றார்கள். கடந்த காலத்தில் நாட்டில் ஏற்பட்ட 4 பெரும் துயர் சம்பவங்களினால் அவர்களின் தொழில் முயற்சிகள் மற்றும் வியாபாரங்கள் வீழ்ச்சி கண்டன. இதற்கு அவர்கள் காரணமல்லர், அவர்களின் தவறால் இது நடக்கவில்லை. 2022 புள்ளி விவரங்களின்படி 2,63,000 தொழில் முயற்சிகள் மூடப்பட்டுள்ளன. மேலும் சுமார் 1,50,000 தொழில் முயற்சிகள் வங்குரோத்தடைந்துள்ளன என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். நாட்டின் கடனை மீளச் செலுத்துவதற்கு 2028 வரை சலுகை காலம் கிடைத்திருந்தாலும் நாட்டின் பொருளாதாரத்தின் உயிர்நாடியாக காணப்படும் நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாண்மைகளுக்கு வராட்டே சட்ட அமுலாக்கத்திலிருந்து தற்காலிக சலுகையே கிடைத்தன. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் இவர்களினது கடன்கள் மறுசீரமைக்கப்படவில்லை. எனவே பல கடுமையான பிரச்சினைகளை இந்த நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாண்மையாளர்கள் எதிர்கொண்டு வருகின்றனர். ஆகையால் இவர்களின் பிரச்சினைகளுக்கு பிரயோக ரீதியிலான தீர்வொன்றை பெற்றுக் கொடுக்குமாறு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
இலங்கையின் புதிய கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்கப்பட்ட LSI Jayaratne இன்று தமது கட்டளைகளை பொறுப்பேற்றுள்ளார். தேசிய கணக்காய்வு அலுவலகத்தில் அவர் தமது கடமைகளை பொறுப்பேற்றிருந்தார்.
இலங்கையின் 42வது கணக்காய்வாளர் நாயகமாக பதவியேற்றுள்ள அவர் அந்த பதவிக்கு தெரிவான முதல் பெண் என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். LSI Jayaratne வங்கி, நிதி, காப்புறுதி, வரி, திரைசேரி சேவைகள் மற்றும் கடன் முகாமைத்துவம் ஆகியவற்றில் அனுபவம் வாய்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் 2025 அரச பாடசாலைகள் தொடர்பான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாடு முழுவதும் ஆசிரியர்கள் எவ்வாறு பரவியுள்ளனர் என்பதில் பெரிய வித்தியாசத்தை காட்டுவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தின் புள்ளி விவரங்களின்படி தேசிய சராசரி 16 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்றாலும் ஒரு வகுப்பறையில் உண்மையான அனுபவம் பெரும்பாலும் ஒரு பிள்ளை கற்கும் பாடசாலை வகையை பொறுத்தது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினை ஆரம்ப பிரிவு பாடசாலைகளில் அதிகம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5ஆம் வகுப்பு வரையான மாணவர்களுக்கு மட்டுமே கற்பிக்கின்ற பாடசாலைகள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தினால் வகை 3 பாடசாலைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் ஒப்பீட்டளவில் இங்கு 34,000 ஆசிரியர்கள் 5,80,000க்கு மேற்பட்ட மாணவர்களை கையாள்கின்றார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பெரிய 1AB பாடசாலைகளுக்கு மாறாக விஞ்ஞான பாடங்களை வழங்கும் நகர்ப்புற பாடசாலைகள் தங்கள் மாணவர்களை நிர்வகிக்க 82,000க்கு மேற்பட்டவர்களை கொண்ட மிகப்பெரிய பணியாளர்களை கொண்டுள்ளன. இந்நிலையில் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையிலான இடைவெளி பிராந்தியத்திற்கேற்ப மாறுபடும் என்று DCSஇன் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. பெருந்தோட்டங்களில் 1,68,000க்கு மேற்பட்ட மாணவர்கள் 12,807 ஆசிரியர்கள் மட்டுமுள்ள பாடசாலைகளில் படிக்கின்றனர் என குறிப்பிடப்படுகின்றது. இலங்கையின் ஒட்டுமொத்த எண்ணிக்கை இந்தியாவின் எண்ணிக்கையை விட சிறப்பாக தெரிந்தாலும் 2025 தரவு கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட பாடசாலைகள் இன்னும் சிரமத்தில் இருப்பதை காட்டுகின்றது. நாடு முழுவதும் உள்ள 2,29,661 ஆசிரியர்களில் 1,14,034 பேர் பயிற்றப்பட்ட பட்டதாரிகள் என்றும் 85,296 பேர் பயிற்சி பெற்ற பட்டதாரிகள் அல்லாதவர்கள் என்றும் அறிக்கை கூறுகின்றது. இந்த பிரிவில் ஆண் ஆசிரியர்களுடன் ஒப்பிடும்போது பெண் ஆசிரியர்கள் பெரும்பான்மையாக உள்ளனர். அந்த வகையில் 1,80,975 பெண் ஆசிரியர்கள், 48,686 ஆண் ஆசிரியர்களும் உள்ளனர். வகை 3 ஆரம்ப பிரிவு பாடசாலைகளுக்கு 83% ஆசிரியர்கள் பெண்கள் எனவும் தெரியவந்துள்ளது. 6,157 பாடசாலைகள் சிங்களத்தில் பிரத்யேகமாக கற்பிக்கப்படுகின்றதுடன் 2,977 பாடசாலைகள் தமிழ் மொழியில் கற்பிக்கின்றன. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அறிக்கை இந்த விடயத்தை சுட்டிக்காட்டுகின்றது. நவீன பாடத்திட்ட தேவைகளை பூர்த்தி செய்ய 40 மும்மொழி பாடசாலைகள் மற்றும் இருமொழி விருப்பங்களை கொண்ட சுமார் 839 பாடசாலைகளை கொண்ட ஒரு சிறப்பு குழுவும் உள்ளதாக தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய கடற்படையினரோ அல்லது இந்திய கரையோர காவல்படையினரோ இலங்கை மீனவர்கள் மீது எவ்வித தாக்குதலையும் மேற்கொள்ளவில்லை என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது.
இந்திய கடற்படை அதிகாரிகளால் இலங்கை மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலய பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த 29ஆம் தேதி இந்திய கடற்படையினால் தாக்குதலுக்கு உள்ளானதாக இலங்கை மீனவர்கள் சிலர் கரைக்கு திரும்பிய நிலையில் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தனர். அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் பிரதேச மக்களினால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
இலங்கை ஆசிரியர் சேவைக்கு பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக திறந்த மற்றும் வரையறுக்கப்பட்ட இரு போட்டி பரீட்சைகளை நடத்துவதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு இரு வர்த்தமானி அறிவித்தல்களை வெளியிட்டுள்ளது.
2023 பிப்ரவரி 3ஆம் தேதி வரை அரசு சேவையில் இணைந்து கொள்ளாத பட்டதாரிகள் தற்போது அரசு சேவையில் இருக்கும் பட்டதாரிகளுக்கு இந்த போட்டிப் பரீட்சைகள் நடத்தப்படும் என்று வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அரசு சேவையில் இல்லாத பட்டதாரிகளுக்கு நடத்தப்படும் போட்டிப் பரீட்சை நாடு முழுவதும் உள்ள தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கில மொழி ஆசிரியர் வெற்றிடங்களுக்காக இலங்கை ஆசிரியர் சேவைக்கு பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான போட்டிப் பரீட்சை 2026 என அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது போட்டிப் பரீட்சை தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கில மொழி ஆசிரியர் வெற்றிடங்களுக்கான இலங்கை ஆசிரியர் சேவைக்கு பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான போட்டிப் பரீட்சை 2023 என பெயரிடப்பட்டுள்ளது. மேலும் இம்மாதம் 20ஆம் தேதி காலை 9 மணி முதல் மார்ச் மாதம் 5ஆம் தேதி இரவு 9 மணி வரை அரசு சேவையில் இல்லாத பட்டதாரிகளுக்கு நடத்தப்படும் பரீட்சைக்கு ஒன்லைனில் மட்டுமே விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் அரச சேவையில் உள்ள பட்டதாரிகளுக்காக இன்று காலை 9 மணி முதல் 19ஆம் தேதி இரவு 9 மணி வரை ஆன்லைனில் மட்டுமே விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். 2023 பிப்ரவரி 10ஆம் தேதிக்கு முன்பு ஆன்லைனில் விண்ணப்பித்த பட்டதாரிகள் மீண்டும் விண்ணப்பிக்க தேவையில்லை. அந்த விண்ணப்பங்கள் இந்த போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பித்ததாக கருதப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை பரீட்சை திணைக்களத்தில் www.donets.lk என்ற இணையதளத்திற்கு சென்று விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்ய வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக இரு வர்த்தகமானிகளிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. போட்டி பரீட்சையில் குறைந்தபட்சம் 40% மதிப்பெண்களை பெற வேண்டும் என வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் சினிமா பாணியில் பாதாள உலக குழுவினருக்கு அதிர்ச்சி கொடுத்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கடந்த 30ஆம் தேதி இரவு ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். திடீர் சுகவீனம் காரணமாக இவர் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்குள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற அவர் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் அறிவுறுத்தலின் பேரில் சிறப்பு மருத்துவர்கள் குழுவால் பரிசோதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் தற்போது தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். ரோஹான் ஒலுகல தற்போது குணமடைந்து சிகிச்சை பெற்று வருவதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அனுர அரசாங்கத்தில் பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அண்மையில் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பதுங்கியிருந்த பல பாதாள உலக குழு தலைவர்கள் ரோஹான் ஒலுகல தலைமையில் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அரசியல் தலைவர்கள் எத்தனை வாக்குறுதிகளை வழங்கினாலும் நாட்டின் அடித்தளம் இன்னும் பலவீனமாகவே உள்ளதாக பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கத்தோலிக்க ஆராதனைகள் பொருளை அனைத்து புனித தேவாலயத்தில் நடைபெற்றன. இதன்போதே பேராயர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இலங்கை பிரித்தானியர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்று 70 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. இந்த நீண்ட காலத்தில் ஆன்மீக, சமூக மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தை அடைய நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் சுதந்திரம் குறித்த ஆரம்பகால கனவை இன்னும் நனவாக்க முடியாமல் இருப்பது கவலைக்குரியது. சுதந்திரத்திற்கு பிறகு அறிமுகப்படுத்தப்பட்ட திறந்த பொருளாதார கொள்கைகள் மற்றும் உலகமயமாக்கல் ஆகியவை நமது உள்நாட்டு உற்பத்தி முறையை முழுமையாக சீர்குலைத்துவிட்டன. அன்று அநேகமானவற்றில் தன்னிறைவு பெற்றிருந்த நாம் இன்று ஒரு சிறிய ஊசி முதல் கப்பல்கள் வரை அனைத்தையும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். அன்று 20 ரூபாய் வரையிலிருந்த அமெரிக்க டாலரின் மதிப்பு இன்று பல மடங்கு உயர்ந்து நமது பொருளாதாரத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. நமது சமூகத்தில் முன்பிருந்த ஒழுக்கம், நேர்மை, தேசபக்தி இன்று எங்கே மறைந்துவிட்டது என்ற கேள்வி எழுகின்றது. மதங்கள் மனிதர்களை மிருகங்களாக மாற்றாமல் பண்புள்ளவர்களாக மாற்றும் ஒரு வழியாகும். மத தலைவர்கள் மற்றும் பௌத்த பிக்குகள் பொது பிரச்சினைகளில் கருத்து தெரிவிக்க உரிமையில்லாதவர்கள் போல சிலர் கருதுகின்ற நிலைமை தற்போது வலுத்து வருகின்றது. சில அமைச்சர்கள் கூட மத தலைவர்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசுவதை நாம் கண்டிக்க வேண்டும். ஒரு நாட்டின் உண்மையான பொருளாதார முன்னேற்றம் என்பது அந்த நாடு தார்மீக கொள்கைகளின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்டால் மட்டுமே சாத்தியமாகும். மதமோ சரியான கொள்கைகளோ இல்லாத சமூகம் நீண்டகாலம் நிலைக்காது என்பதற்கு இன்றைய ஐரோப்பாவே சான்று. இத்தகைய சூழலை இலங்கையில் உருவாக்க முயல்வது முட்டாள்தனமான செயலாகும். இலங்கை தற்போது மிகவும் ஆபத்தான ஒரு பொருளாதார காலகட்டத்தில் உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆலோசனைகளை பின்பற்றினாலும் வறுமை, பொருளாதார ஏற்றத்தாழ்வு மற்றும் கடன் சுமையால் மக்கள் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளனர். அரசியல் தலைவர்கள் எத்தனை வாக்குறுதிகளை வழங்கினாலும் நாட்டின் அடித்தளம் இன்னும் பலவீனமாகவே உள்ளது. நமது கலாச்சாரம் மற்றும் நாகரிகத்திற்கு பொருந்தாத சிந்தனைகளை திணிக்க முயலாமல் நமது நாட்டில் நிலவும் மத மற்றும் தார்மீக விழுமியங்களின் அடிப்படையில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சி எம்பிக்களின் பாதுகாப்பு தொடர்பில் அவையில் கூச்சல் குழப்பம். நுண், சிறிய மற்றும் நடுத்தர கடன்களை செலுத்த சலுகை காலம் அவசியம். கடமைகளை பொறுப்பேற்றார் புதிய கணக்காய்வாளர் நாயகம். இலங்கையின் வகுப்பறைகளில் 16 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் வெளியான தகவல். இலங்கை மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை, இந்தியா விளக்கம். பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்தல் அரசாங்கத்தின் விசேட அறிவிப்பு. பாதாள உலகத்தை நிலைகுலையச் செய்த ரொஹான் ஒலுகல தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. மத தலைவர்களை இழிவுபடுத்தி பேசும் சில அமைச்சர்கள் வன்மையாக கண்டிக்கும் பேராயர்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.